சுகவாழ்வுன்னா என்ன? முதல்ல ஒரு வசனத்தை, தலைப்பு வசனத்தை படிக்கலாம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஏசாயா 58:8. ஒருத்தர் சத்தமா மைக் எடுத்தோ அல்லது நல்ல சத்தமா ஊக்கமா வாசிக்கிறவங்களோ வாசிங்க பார்க்கலாம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல,
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல
உன் வெளிச்சம் எழும்பி, உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து,
உன் வெளிச்சம் எழும்பி, உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து,
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்,
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
கர்த்தருடைய மகிமை, உன்னை பின்னாலே காக்கும்.
இப்ப என்னன்னா, உன் நீதி உனக்கு முன்னால போகும்பா, கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னால காக்கும்பா, சுக வாழ்வு உனக்கு சீக்கிரத்துல துளிர்க்கும். அல்லேலூயா. அப்ப துளிர்க்கிற சுக வாழ்வுன்னா என்ன? ஒரு 10 காரியம் சொல்லணும் உங்களுக்கு நான். சுக வாழ்வுன்னா என்னன்னு ஒரு 10 வசனம். அல்லேலூயா. நீங்க சுக வாழ்வு பெற்று சுகமாய் வாழ வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். யாருமே சுகக்கேடா இருக்கணும்னு சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு வியாதி கொண்டு இருக்கணும் அல்லது கர்த்தருடைய சமூகத்துல வந்து இழுத்தீர் கிடக்கணும்னு இல்லை. ஏசப்பா நினைக்கிறது உங்களை சுகமா வைக்கத்தான். நீங்க சுக வாழ்வு வாழணுங்கிறது தான் கர்த்தருடைய விருப்பம். அவருக்கு 100க்கு 100 அந்த விருப்பம் அவர்கிட்ட இருக்கிறது பூரா நீங்க நல்லா இருக்கணும். துன்மார்க்கனை பார்த்தே ஏசப்பா சொல்றாரு, துன்மார்க்கனுடைய, அதாவது சாகரவனுடைய சாவை நான் என்ன செய்யல, விரும்பல. அல்லேலூயா. துன்மார்க்கன் சாகிறதை நான் விரும்புவேனோ? விரும்பல. துன்மார்க்கம் கூட சாகிறத கர்த்தர் விரும்பல. அப்படின்னா ஒரு சுக வாழ்வு நமக்கு கண்டிப்பா இருக்கு. அது என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அல்லேலூயா. முதலாவது ஒரு வசனத்தை படிக்கலாம். லேவியராகம புத்தகம் 25ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல என்ன எழுதியிருக்குன்னு சொன்னா, என் கட்டளைகளின்படி செய்து என் நியாயங்களின்படி என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி நடக்க கடவீர்கள், அப்பொழுது தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். நீங்க சுகமான ஒரு குடியிருப்பு செய்யறதுக்கு, ஒரு சுகமான வாழ்க்கை வாழ என்ன சொல்றாருன்னா, என் கட்டளைகளின்படி எல்லாம் செய்யுங்க. அல்லேலூயா. என் கட்டளைகளை எல்லாம் கை கொண்டு அவைகளின்படி நடக்க கடவீர்கள், அப்பொழுது தேசத்துல எப்படி இருப்பீங்க? சுகமாய் இருப்பீங்க. அல்லேலூயா. எப்படி சுகமா இருப்பீங்க? எப்படி சுகமா இருப்பீங்க? இழுத்துட்டு கிடக்கிறவெல்லாம் பாக்குறீங்கல்ல, உங்களை கர்த்தர் அப்படி விட மாட்டார்.
கடனாலையும் கஷ்டத்தினாலையும் உபாதையினாலையும் வாதையினாலையும் தொல்லையினாலையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான்ல, அப்படி உங்களை கர்த்தர் வைக்க மாட்டார். ஏன்னா நீங்க யாரு? கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்து அவைகளின்படி நடக்க நீங்க கவனமா இருக்கீங்க, அவைகளின்படி நடக்கிறீங்க. அதனால அவருடைய நீதி, உங்களுடைய நீதி அவருக்கு முன்னால செல்லும், உங்க முன்னால செல்லும். நீங்க சுகமா இருப்பீங்க. உங்களுக்கு பின்னால கர்த்தருடைய மகிமை உங்களை காத்துக்கிட்டே வரும். ஆமென். நீதி முன்னால போகும், நீங்க பின்னால போவீங்க. அல்லேலூயா. உங்க பின்னால கர்த்தருடைய மகிமை உங்களை காக்கும். அப்புறம் எப்படி உங்களுக்கு வியாதி வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும், தொல்லை வரும், பேய் வந்து உங்களை அடிப்பானா? உங்களுக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்கும். ஆமென். சரி, இரண்டாவது சுகவாழ்வு என்றால் என்ன? லேவியராகம புத்தகம் 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, பூமி தன் கனியை தரும், நீங்கள்
திருப்தியாக சாப்பிட்டு அதில்
திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள். அல்லேலூயா. நீங்க கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கிறதுனால, அவருடைய எல்லா கற்பனைகளின்படி செய்ய கவனமாய் இருக்கிறதுனால, அதன்படி நீங்க செய்கிறதுனால நீங்க என்ன செய்வீங்க? உங்க பூமி கனியை தரும். உங்க பூமி என்ன செய்யும்? தன் கனியை தரும். நீங்க திருப்தியா சாப்பிட்டு சுகமா இருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப திருப்தியா சாப்பிட முடியுதா? இல்ல. திருப்தியா சுகமா இருக்க முடியுதா? இல்ல. ஏன்னா நீங்க கர்த்தருடைய கட்டளையின்படி செய்யல, அவருடைய நீதிக்கு ஏற்றபடி நடக்கல, அவருடைய வார்த்தைகளின்படி நடக்க உங்களை கவனமா ஒப்பு கொடுக்கல நீங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கல நீங்க. அதனால உங்களுடைய எல்லா பூமியினுடைய பகுதிகள் உங்களுக்கு கனி தரல, நீங்க சுகமா இருக்க முடியல, நீங்க எப்போதுமே துக்கத்தோட துயரத்தோட இருக்கீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க எப்போதும் எப்படி இருக்கீங்க? துக்கத்தோடையும் துயரத்தோடையும் இருக்கீங்க. மூணாவது ஒரு காரியத்தை சொல்றேன், மூணாவது ஒரு விஷயத்தை சொல்றேன். நீங்க சுகவாழ்வு என்றால் என்ன, சுகமாய் இருப்பது என்றால் என்ன? சங்கீதம் 4:8 பார்த்தா, சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், நித்திரை பண்ணினேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவன், அவருடைய கட்டளைகளின்படி செய்கிறவன், அவருடைய நியமங்களை கை கொள்ளுகிறவன் சமாதானத்தோடே படுத்துக்கிறவான். அவன் போய் ராத்திரி படுத்துக்கிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க மாட்டான். எந்த திருடன் வருவானோ, எவன் என்ன வெட்டுவானோ, எவன் என்ன குத்துவானோ.
எந்த திருடன் வீட்டுக்குள்ள குதிப்பானோ, என் வீட்டு பணத்தை எடுப்பானோ, என் வீட்டு நகையை எடுப்பானோ. அல்லேலூயா. எந்த வியாதி வருமோ, இரவின் பயங்கரம் வருமோ, இருளின் கொள்ளை நோய் வருமோ, விஷக்கிருமிகள் வருமோ, பாம்பு வருமோ, பூச்சி வருமோ. அல்லேலூயா. அகஸ்டின் ஜெபக்குமார்னு ஒரு தேவ மனுஷன் பீகாருக்கு ஒரு ஊழியத்துக்கு போயிருக்கிறார். கர்த்தர் போக சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தி அவர் போயிட்டார். ஆண்டவர் சொல்லி கட்டாயப்படுத்தி போனதுனால போயிட்டார். போனா ஒரு சின்ன குடிசை வீடு கிடைச்சு, அந்த குடிசை வீட்டினுடைய முன்பக்கத்துல கதவு இல்லை. இவர் போய் கொண்டு போன லக்கேஜ் எல்லாம் இறக்கி போட்டு ராத்திரில ஒரு விளக்கை கொளுத்தி வச்சுட்டு இவர் இவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் படுத்துட்டாங்க. ராத்திரி வழக்கமாகவே அந்த பக்கம் பயங்கரமான ரவுடிகள் வர்ற நேரம். ரவுடிகள் வந்து எவ்வளவு பெரிய ரவுடிகளையும் போட்டு தள்ளிட்டு எல்லா பொருளையும் அள்ளிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட இடம் அது. அல்லேலூயா. இது திறந்து கிடக்கு, கதவு திறந்து கிடக்கு. ராத்திரி இங்க இப்படி வந்தாங்க. வந்தவனை பார்த்தா எல்லாம் சுகமா தூங்கி இருக்காரு. யாரு? பாஸ்டர் பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார், நம்ம கர்த்தருடைய ஊழியக்காரர், மூத்த ஊழியக்காரர். அல்லேலூயா. அந்த தேவ மனுஷன் தூங்கிட்டு இருக்காரு. அவரோட கூட வந்த அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்த அந்த பெரிய ரவுடி கும்பல் வந்து, டேய், இவன் சாதாரணமான ஆளா இருந்தா கதவு திறந்து போட்டு தூங்க மாட்டான். சாதாரணமான ஆளா இருந்தா கதவை திறந்து போட்டு தூங்க மாட்டான். இவன் கதவை திறந்து போட்டிருக்கான்னா நம்மளை பத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பா நம்மள அவன் அடிப்பான். நாளைக்கு நம்ம காலையில வந்து அவனை தான் நம்ம பாசா தெரிஞ்சு எடுத்துருவோம். யார? கதவு இல்லாத வீட்டுல கதவு இல்லாம தான் படுப்பாங்க. கதவு இல்லாத வீட்டுல கதவு இல்லாம தான் படுப்பாங்க. திறக்க மூடுறதுக்கு என்ன இருக்கு சொல்லிட்டு போயிட்டானுங்க. காலையில வந்தானுங்க. வந்து பார்த்துட்டு, என்னப்பா ஐயா இந்த மாதிரி ராத்திரி வந்தோம், நீங்க தான் எங்களுக்கு ரொம்ப பாசா இருக்கணும். ஆமா, நான் பாஸ் தான். நீங்களாம் யாரு தெரியும், நீங்களாம் பெரிய ரவுடிங்க, ராத்திரி வந்திருப்பீங்க, எனக்கு தெரியும். நான் வந்து ஒரு பெரிய நாமத்தை கையில கொண்டு வந்திருக்கிறேன். அந்த நாமத்தை உச்சரித்தானா நீங்களாம் என்ன செய்ய மாட்டீங்க, ஒருத்தர் நீங்க மாட்டீங்க. எல்லாரும் வாங்க இங்க உட்காருங்க. ஐயாரும் வந்து உட்காந்துட்டானுங்க. உட்காந்தவொடனே அரை மணி நேரம் சுவிசேஷம் அடிச்சிருக்காரு. முதல் ஆத்துமாக்கள் அவங்க தான். அல்லேலூயா. ரவுடிசத்தை எல்லாம் மேற்கொள்ளுகிறவர் அவர் சுகமாய் சமாதானமாய் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினார். கர்த்தர் அவர் சுகமாய் என்ன செய்ய பண்ணியிருக்கிறார், தங்க பண்ணியிருக்கார். ஒரு ஓட்ட வீடு, அதே போல ஒரு கதவு இல்லாத வீட்டுல போனவர் இன்னைக்கு குட்டி அரசாங்கமே அங்க வச்சிருக்காரு. ஒரு அரசாங்கமே இருக்கு. எத்தனை காலேஜஸ், எத்தனை ஸ்கூலு, எத்தனை ஆர்ஃபனேஜ், அதே மாதிரி எத்தனை நர்சிங் காலேஜ், அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி இப்படின்ட்டு ஏகப்பட்ட ஊழிய அமைப்புகள் இன்றைக்கு பீகார் மாநிலத்துல ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை செய்கிறார். யார் பண்ணா? சுகமாய் தங்க பண்ணுகிறவர் செஞ்சார். அல்லேலூயா, அல்லேலூயா.